ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எல்லாரும் கண்களை மூடி பயபக்தியோடு கூட நல்ல ஒரு ஆராதனை கர்த்தாவே எங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு துதிக்கும்படியாய் செய்தீரே. நன்றி ராஜா. ஆண்டவரே, கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல காத்தீரே அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல உள்ளத்தை ஆழத்திலிருந்து ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்கள் எல்லாம் ஆண்டவரே அந்த ஆறு நாட்களும் எங்களை மீதம் எடுக்க வைத்தவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நல்ல சத்தத்தை உயர்த்தி நன்றி செலுத்துங்க. அப்பதான் அடுத்த ஆறு நாள் நீங்க பலனா ஓட முடியும். ஆண்டவர் சொல்றார் உங்களை பலவான் என்று. இப்ப நீங்க எப்படி இருக்கிற சத்தத்தை நல்லா உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எல்லா கனமும் மகிமையும் துதியும் பலியும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே. எழுபத்தி ஏழாம் சங்கீதத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளும். கடைசி வசனம் இருபதாவது வசனத்தை யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி வாசிங்க.
மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல் வழிநடத்தினீர்.
ம் ஆமென், ஹல்லேலூயா. மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் தமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல, இது ஒரு அக்கறை உள்ள ஒரு ஊழியம். அல்லேலூயா. வந்துட்டு போனவங்க கூட ஒரு அக்கறை உள்ள ஒரு ஊழியம் செய்கிறாங்க. அவன் தகப்பனார் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நல்லா ஊழியம் செய்கிறவர், நல்லா ஜெபிக்கூட ஒரு மனுஷன், நல்லாவே எங்களுக்கு பரிச்சயமான ஆள். அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன தெரியுமான்னு தெரியாது, இருந்தாலும் அவங்களுக்கு இப்போ தோற்றம் மாறி இருக்கிறதால ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் எனக்கு தோற்றம் மாறி இருக்குது, ஃபுல்லாகவே டோட்டலி சேஞ்சு. என்னோட பழகுனவங்க கூட என்னுடைய உருவம் தெரியல. அம்மா என்னுடைய பழைய ஃபோட்டோவை பார்த்துருப்பாங்க, கோட் ஷூட் போட்டிருக்கிறேன். பெருமைக்காக இல்லை, அது சொல்கிறேன். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க தகப்பனார் எனக்கு ரொம்ப பழக்கம். சரி, நம்ம வசனத்துக்கு நேராகி வருவோம். இங்கே பார்க்கிறோம், மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்துறீங்க. ஆட்டு மந்தைன்னு ஒன்று தப்பா நினைச்ச கூடாது. ஜனங்களை நடத்துகிறது, அவர் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு ஜனங்களை நடத்துகிற ஒரு ஊழியம். இதுல மோசே பெரியவரா ஆரோன் பெரியவரா? மோசேவா? நல்லா நல்லா பைபிள் எல்லாம் படிச்சிருக்கீங்க. கிடையாது, ஆரோன் தான் பெரியவர், ஆரோன் தான் அண்ணன். அல்லேலூயா. மோசேக்கு முன்பாகவே ஆரோனை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அது உங்களுக்கு பைபிள் காலேஜ் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே கூட இப்போ திருவத்தூர் நான் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி எங்கள் தம்பி சபை வச்சு நடத்துகிறார், சொந்தக்காரர். வருகிற இந்த ஞாயிற்றுக்கிழமையில், இன்னைக்கு இல்லை, வருகிற ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு பைபிள் ஸ்டடி ஆரம்பிக்கிறார். கடைசி கால செய்திகள் தான் அங்கே ஆரம்பிக்கப்படுகிறது.
அஹ், தேவைப்படுவோர் என்னுடைய ஃபோன் நம்பர் வாங்கி கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு கிளாஸுக்கு இரநூறுபா, மாதம் ரெண்டு கிளாஸ் நானூறுரூபா பிரயோஜனம் உள்ளமாக இருக்கும். நான் இது வந்து விளம்பரத்துக்காக சொல்ல, உங்களுடைய ஆத்ம பலத்துக்காக சொல்கிறேன். கடைசி கால செய்திக்காக யார் வேணாலும் வரலாம். அஹ், பத்து பதினொன்று பன்னெண்டு வயசு நிரம்பின யார் வேணாலும் வந்து அதில் கலந்து கொள்ளலாம். ம், ஆகவே இங்கே நாம பார்க்கிறோம், மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் தமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்தினார். அப்போ ஆட்டு மந்தையை போலனா ஜனங்களை எப்படி நடத்தணும்? இப்போ வந்துட்டு போனவங்க கூட அப்படிதான், ஜனங்களை எப்படி நடத்தணும், ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற்றணும், ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு காரியத்தை குறித்து முன்வைத்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஆமா, அப்படித்தான் நம்ம இருக்கணுமா. அதனால இங்க பார்க்கிறோம், ஒரு ஆட்டு மந்தைன்னா நீங்க ரொம்ப கொஞ்சம் உதாசீனமா நினைக்காதீங்க, ஜனங்களை வழி நடத்துகிற காரியம். அல்லேலூயா. அப்படின்னா ஆரோன் என்பவருடைய பிள்ளைகளை குறித்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அஹ், நேரம் இல்லாதனால நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். ரெண்டு பிள்ளைகளும் என்ன கொண்டு வந்தாங்க? அந்நிய அக்னி. அந்நிய அக்னின்னா இதுக்கு விளக்கம் தெரியணும் நீங்க. அதுக்கு தான் உங்களை திரும்ப திரும்ப சொல்றேன். அந்நிய அக்னின்னா என்ன? அவன் என்ன நெருப்பு தானே கொண்டு வந்தான், அது எரியத்தானே போகுது. அந்நிய அக்னின்னா எரியத்தான் போகுது. எத்தனை பேருக்கு நீங்க அதை யோசிக்கிறீங்க? அந்நிய அக்னின்னா அதுவும் தான் சூடாக போகுது, அதுவும் தான் ஆ, வேக போகுது. வேற என்ன அக்னியை வந்து அங்க வச்சிருப்பாங்க? இதுக்கு நல்லா நீங்க விளக்கம் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் கர்த்தர் எங்களோடு கூட பேசுறார். எனக்கு ஒரு ஊழியக்காரர் மூலமா இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால உங்களுக்கு சொல்றேன். அதை பார்த்தா இங்க வருது அந்த வசனம். அல்லேலூயா. இப்போ அந்நிய அக்னின்னா என்ன? இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கிரி-, கிறிஸ்துவானவர் பிறப்பதற்கு, ஆ, ப-, பிறந்ததுக்கு அப்புறம் அந்நிய அக்னி அது வேற மாதிரி இருக்கும், புறம்பான காரியங்கள். ஆனா நமக்கு ஆண்டவர் தான் அக்னி. அல்லேலூயா. ஆனா அந்த காலத்துல அந்நிய அக்னின்னா நீங்க நல்லா யோசிக்கணும். அது அந்நிய அக்னினா வேற எங்கேயோ போயிட்டு யார் வீட்டுல இருந்து நெருப்பெல்லாம் எடுத்துட்டு வர்றது கிடையாது. அல்லேலூயா. அப்படி எடுத்துட்டு வந்தாலும் அது என்ன பண்ண போகுது? எரியத்தான் போகுது. அக்னின்னா எரியத்தான் எரிய செய்யும், வேற ஒரு காரியத்தை அது செய்யாது. அதனுடைய தன்மை அதுதான், அது எரிய செய்யும். ஹெச்சிஎல்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் எதை போட்டாலும் என்ன ஆகிடும்? வெந்துடும். அல்லேலூயா. அதில் கொஞ்சம் தண்ணி மற்ற இதெல்லாம் கலந்து தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம டாய்லெட் இதெல்லாம் க்ளீன் பண்ண சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் மெயினே ஹெச்சிஎல் தான், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அந்த வந்து, அஹ், அந்த லிக்விட் போட்டால் எப்பேற்பட்ட கரையும் போய்டும். அதான் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா இங்கே போ கையில் விட்டிங்கன்னா அந்த கை பொத்தையாயிட்டு வந்துடும். அல்லேலூயா. அப்போ அதனுடைய தன்மை அதுதான், அது பொத்தல் போடுறது தான், அது அரிக்கிறது தான் அதனுடைய தன்மை. அப்போ அந்த மாதிரி அக்னின்னு சொன்னா அதனுடைய தன்மை எரியத்தான் செய்யும். இதுல என்ன ஒரு வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னா நீங்க வீட்டுல போய் யோசனை பண்ணுங்க, உங்களுக்கு பலவிதமான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். இந்த அந்நிய அக்னின்னு சொன்னா நீங்க நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. மோசே அந்த மலை மேலே ஏறின பொழுது அந்த மலை சீனாய் மலை எப்படி புகைக்காடாய் மாறினதாம். அல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க வாசித்திருக்கிறீங்க தெரியல. புகைக்காடாய் அக்னியாய் மாறினது.
அங்கேதான் ஆண்டவரும் மோசேயும் அவர்கள் அங்கே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. அவர் இறங்கி வருகிற பொழுது ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? ரொம்ப தூரம் விலகி போய் நின்னாங்க. இவர் வரமாட்டார்னு நினைச்சிட்டாங்க. எப்படி? மோசே ஒரு ஆள் தான் எரியுது மலை, சீனாய் மலை எரியுது, புகை காடு ஆகி போச்சு. புகை வரணும்னா நம்ம ஆட்கள் சொல்லுவாங்கல்ல, நெருப்பு இல்லாம புகையாது. அங்க ரெண்டு பேரும் இருந்ததுனால அங்க எப்படி இருந்ததாம்? அக்னியா இருந்ததாம். அக்னியான ஒரு இடத்துல தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து பேசியிருக்காங்க. அல்லேலூயா. அப்போ மோசே இறங்கி வரும் பொழுது ஜனங்கள் பார்க்கிற பொழுது அந்த புகை பயங்கரமா இருந்தது. அல்லேலூயா. ஆமா. இப்போ பலிபீடத்திற்கு அக்னி எங்க கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல தீப்பெட்டி எல்லாம் கிடையாது, லைட்டரெல்லாம் கிடையாது. ஒருவேளை அவங்க கல்லை வச்சு ஆதி காலத்துல அவங்க ரெடி பண்ணி அக்னியெல்லாம் அவங்க வச்சிருக்க முடியாது. கர்த்தர் உண்டு பண்ணின அக்னி இன்னைக்கு ஆவியானவர். அல்லேலூயா. அந்த சீனாய் மலையில எரிகிற அக்னியை தான் மோசே கொண்டு வந்து அக்னி பலிபீடத்திலே ஏற்றினான். அல்லேலூயா. அப்போ அந்த பலிபீடத்தில் இருக்கிற அக்னியை எடுத்துக்கின்னு தான் இவன் என்ன பண்ணான்? இவன் சாம்பிராணி போட போனோம், தூபபீடத்துக்கு போனோம். இவன் அந்த அக்னியை எடுக்காம வேற வீட்லயோ அவனுடைய சொந்த அலுவல்லையோ அவன் வேற எங்கிருந்து எடுத்துன்னு வந்தா அங்க ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். அல்லேலூயா. இப்ப புரியுதுங்களா? சீனாய் மலையிலிருந்து வந்த அக்னி தான் ஒரிஜினல் அக்னி. அல்லேலூயா. அந்த அக்னியை கொண்டு வந்து தான் பலிபீடத்துல எரிக்கணும். இதை தான் மோசே செஞ்சார். நீங்க பைபிள் ஸ்காலர் நிறைய புக்கெல்லாம் விற்கிது, அதெல்லாம் வா- வாங்கி நீங்க படிங்க. சின்ன சின்ன புக்கு தான், இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் அந்த புக்கில். நான் இப்போ எங்கள் காலத்துலாம் பத்து ரூபா அஞ்சு ரூபா புக்கு, இப்போல்லாம் அது இருபத்தஞ்சு ரூபா ஆகி போச்சு. அப்போ அந்நிய அக்னி அப்படின்னு சொன்னால் அந்த பலிபீடத்தில் இருக்கிற நெருப்புல அதை வர நெருப்பு கட்டியை தான் எடுத்து என்ன பண்ணோம், சாம்பிராணி புகை போடணும். நான் போன வாரம் கூட சொன்னேன் இல்லையா, ஆர்சி சபை பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் மூணு பேர் வச்சுட்டு அந்த தூபம் தூபம் ப- ப- அப்படி காட்டுவாங்க. தூபத்தை ஆ- காட்டி சாம்பிராணி புகை போடுவாங்க. ரொம்ப ஒழுங்கும் கிரயமாக இருப்பானுங்க பிள்ளைங்க. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டவுல்லாம் போட்டு ஒரு மாதிரி பின்னாடி சிலுவை முன்னாடி சிலுவைலாம் போட்டு ரொம்ப பயபக்தியாக இருப்பானுங்க. அது மாதிரி ஆர்சி சபையை சுத்தமாக க்ளீனாக வச்சுருப்பானுங்க. அல்லேலூயா. சின்ன பிள்ளைங்க தான், பதினாலு வயசு கீழே தான் இருப்பானுங்க. அவ்வளோ பக்தியாக வளர்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் பக்தியெல்லாம் நம்ம பிள்ளைங்கக்கிட்டே கிடையாது, அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. அல்லேலூயா. ஆமாம், ரொம்ப பக்தி ரொம்ப அவசியம். அப்போது அந்நிய அக்னியை வந்து ஆரோனுடைய பிள்ளைகள் தவறாய் கொண்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல, இதுவும் தான் எரியுது அதுவும் தான் எரியுது. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல. காலையில் கூட ஒரு நான் கடந்து வரும்போது எங்கள் தம்பி சபையில் தான் அங்கே ஒரு ஊழியக்காரர் வெளியில ஒரு அப்போ சொன்னார், ஆவி இல்லாதவன் பரலோகத்துக்கு போக மாட்டாங்க.
அல்லேலூயா. அப்போ அந்நிய அக்னினா அவன் அபிஷேகம் இல்லாதவன். அபிஷேகம் இல்லாதவன் பரலோகத்துக்கே போக மாட்டான். இந்த செய்தியெல்லாம் அம்மா நிறைய கொடுத்துக்கிறாங்க, நிறைய ஊழியக்காரர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவர் பரஞ்சோதின்னு ஒரு பெரம்பூர்லேருந்து வந்தார், ஒரு கிளாஸ் எடுத்தார் அவர், அவரும் சொல்லியிருக்கிறார். அப்போ அபிஷேகம் இல்லாம ஆவி இல்லாத மனுஷன் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா ஜனங்களை வழி நடத்துகிற ஊழியக்காரராச்சும் ஊழியக்காரர்களா ஊழியக்கார அம்மாவாச்சும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. அந்த தீர்க்க தரிசன வரம் எப்படி வேலை செய்யணும்? அபிஷேகம் இருந்தா தான் வேலை செய்யும். டீசல் பெட்ரோல்லாம் வண்டி ஓடாது. அல்லேலூயா. அப்போ அந்நிய அக்னின்னா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அந்த அபிஷேகம் தான் தான் வண்டி ஓடும். அப்போ அந்த காலத்துல மோசேயுடைய காலத்துல அவர் சீனாய் மலையிலிருந்து கொண்டு வந்த அக்னியை தான் பலிபீடத்துல வச்சு பலிகளை எரிக்க ஆரம்பித்தார்கள். எங்க பலிபீடம் கட்டினாலும் இந்த பலிபீடத்தில் இருக்கிற அக்னியை தான் கொண்டு போவார்கள். அல்லேலூயா. வேற எந்த அக்னியும் அங்க செல்லுபடியாது. பலிபீடத்திலிருந்து கொண்டு வந்துக்கிறியா? எந்த சபையிலேருந்து வந்திருக்கிற? ஆவியானவருடைய சபையிலேருந்து வந்திருக்கிறியா? இதை தான் கேட்பாங்க. அல்லேலூயா. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அப்போ மோசே ஆரோன் என்பவர்கள் கையால் தமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல நல்ல ஒரு ஊழியக்காரன் நல்லா அழகா நடத்தணும். பிள்ளைங்களை, விசுவாசிகளை அபிஷேகத்துல நடத்தணும். அப்போதான் அந்த பிள்ளைகள் வளருவார்கள். ஆட்டு மந்தைகள் நல்ல போஷாக்கு, நல்ல புல்லு உள்ள இடம், நல்ல தண்ணீர் க-, கிடைக்கிற இடம். இப்படிதான் அந்த ஆரோனும் மோசே நடத்தினார்கள். ஆனாலும் பிள்ளைகள் தவறுதலா அது அவங்க யோசிக்காம செஞ்சதுனால தான் ரெண்டு பேரும் கொல்லப்பட்டாங்க. அல்லேலூயா. ஆனா ஆரோன் ஒண்ணுமே பேசல. கண்களை மூடுவோம். எல்லாரும் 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 கொஞ்ச நேரம் கண்களை மூடி முடிஞ்சா முழங்கால் படிடுங்க. ஆரோன் தான் ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு பிள்ளைகளை எரிஞ்சு சாம்பலாய் வெளியே விழுகிறதை பார்க்கிறான். வாயே திறக்கல. அல்லேலூயா. வாயே திறக்கல. ஏன் உங்க உள்ளத்துல கேட்டீங்கன்னா, இந்த பட்சிக்கிற அக்னி ஜனங்களை பட்சிக்க புறப்பட்ட போது ஆரோன் ஓடி வெளியே வந்து, என் ஆண்டவரே இந்த ஜனங்களை பட்சிக்காதீங்கப்பான். ஆனா மனுஷீகத்துல இருந்த ஊழியக்காரனா இருந்தா, ஏன் ஆண்டவரே என் பிள்ளைகளை சாவடிச்சிங்கன்னு கேட்போம். அல்லேலூயா. பிள்ளைகள் ரெண்டு பேரும் எரிஞ்சிட்டாங்க. ஆனா ஆரோன், நீங்க நல்லா லேவியராகமத்துல வாசிங்க, ஆரோன் பிள்ளைகளுக்காக அவன் மன்றாடவில்லை. அந்த பட்சிக்கிற அக்னி வெளியே புறப்பட்டு போகிற போது ஆரோன் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் வெளியே வந்து தன்னுடைய ஜனங்களுக்காக கரங்களை வீசி அப்படியே உயர்த்தி, அப்பா இந்த ஜனங்களை காப்பாத்துங்க. அதனாலதான் இங்க வார்த்தை சொல்லுகிறது, மோசே ஆரோன் என்பவர்கள் கையால் தமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தை போல வழி நடத்தினார்கள். அல்லேலூயா.
ஒரு ரபா ஷபலபா. ஆண்டவரே, என் தகப்பனே, அந்நிய அக்னியை குறித்து பேசினீரே ராஜா. உங்களிடத்திலே என்னிடத்திலே அந்நிய நுகங்கள் ஏதாகிலும் இருக்குமானால் அது கர்த்தருக்கு அருவருப்பானது, அருவருப்பானது இருக்கவே கூடாது. பாபிலோன் சால்வையோ வேற எந்த உங்களுடைய அழகு சாதனங்களோ அல்ல ஏதாவது விலையுயர்ந்த பொருட்களும் மேல உங்கள் இருதயம் இருக்குமானால் கர்த்தர் அதை அருவருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே, பிள்ளைகளோடு கர்த்தாவே அடியேன் கூட பேசின காரியங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆமா ஆண்டவரே, ஆட்டு மந்தைகளை கர்த்தாவே நடத்துவது போல ஜனங்களை நடத்துவ ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரே ஆவியிலும் அபிஷேகத்திலும் அந்நிய பாஷையிலும் ஆண்டவரே அப்பா இவர்கள் நிலைத்து நிற்க உதவி செய்வீராக, அபிஷேகத்தை ஊற்றுவீராக. ஆவியானவரை குறித்து அநேக காரியங்களை தெரிந்து கொள்ள கர்த்தாவே எங்களுடைய கண்களை திறப்பீராக ராஜா. எல்லா கனமும் மகிமையும் துதியும் பலியும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா,
கொஞ்சம் எழுந்து நில்லுமா ஏஞ்சல். ஆண்டவர் பெரிதான கிருபை இன்னொரு மைக் நமக்கு கொடுத்துருக்காரு. மகளை கூட்டிகிட்டு வந்து அவங்க கணவர் வாங்கி கொடுத்துருக்காரு. இது உண்மையாகவே இந்த நிமிஷம் வரைக்குமே எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆண்டவர் செய்த ஒரு கிருபை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நமக்கு என்னென்ன தேவைகளோ அவைகளை எல்லாவற்றையும் பரலோகத்திலேருந்து கொடுத்துருக்கிறார். மகளை கொண்டு வந்து செய்திருக்காங்க. அதனால் தம்பி ஒரு நாள் கூட சபைக்கு வரமாட்டாங்க, எனக்கு ரொம்ப சங்கடம். ஆனால் பாருங்கள், திருமணமாகி இந்த பிள்ளைக்கு அப்பாவும் நானும் போயிட்டாங்க. சீமந்துக்காக ஜெபம் பண்ணோம். பிள்ளை பிறந்துக்கு மறு மறுபடியும் போய் நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் எல்லாவற்றையுமே நேர்த்தி மகிமையை செய்தார். இன்றைக்கி இந்த மைக்கை ஆலயத்துக்காக கொடுக்கும்படியாக அவருடைய இருதயத்தில் ஆண்டவர் ஏவினார். நான் வாங்கி தரேன்னு சொன்னதுபடி சரி காலதாமதமாகவே நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்பா இந்த மைக்கை பிரதிஷ்டை பண்ணி ஜெபம் பண்ணி அவங்களுடைய குடும்பத்துக்காக நமக்கு இந்த இடத்தை கொடுத்துருக்கிற அருமையான நம்முடைய சர்ச் ஹவுஸ் ஓனருக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணலாம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால என் தகப்பனே அப்பா இதோ கர்த்தாவே உம்முடைய வார்த்தை வைத்து அடியேன் செபிக்கிற ராஜா.
Hallelujah.
என் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் அதனுடைய பலனை அடையாமற் போவான் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே இந்த மைக்கை ஆண்டவர் உம்முடைய கரத்துல கொடுத்து ஆண்டவரை பிரதிஷ்டை பண்ணுகிற ராஜா.
Thank you, Lord Jesus. Thank you, Lord. Thank you, Lord. Amen. ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா தகப்பனே, நன்றி ஆண்டவரே Jesus. Amen.
பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால கர்த்தாவே அப்பா இந்த சிறியாருக்கு நீ எதை செய்தீரோ அதை எனக்கே செய்தீர் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Oh, thank you, thank you, thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord Jesus. Amen. நன்றி ஆண்டவரே. ஆமென் அப்பா.
அருமையான அந்த மகளுக்காய் ஜெபிக்கிற ராஜா, கொடுக்கப்பட்ட குழந்தைக்காய் ஜெபிக்கிற ராஜா, அவருடைய கணவருக்காய் ஜெபிக்கிற ராஜா, ஆண்டவருடைய மாமியாருக்காய் ஜெபிக்கிற ராஜா, உடன் இருக்கிற தாயாருக்காய் நாங்கள் ஜெபிக்கிற ராஜா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ உமக்கு நன்றி, நன்றி ஆசீர்வதியும்
கர்த்தாவே அப்பா நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. கர்த்தாவே இதனுடைய பலனை கர்த்தாவே நீர் கொடுத்து உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா.
ஆமென்.
ஆமாண்டவரே அப்பா, தொடர்ந்து மகளை இன்னும் ஆவிக்குரிய ரீதியில வளர கர்த்தர் கிருபை செய்வீராக.
ஆமென்.
எல்லா கனமும் மகிமையும் துதியும் பலியை நீர் எடுத்துக்கொள்ளுங்க.
ஆமென்.
எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
தேங்க்யூப்பா. நம்ம எல்லா கரங்களை உயர்த்தி சங்கீத தியானத்தை கொண்டு வந்த அருமையான தகப்பனுடைய ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி கரங்களை உயர்த்தி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமையா இந்த காலவெளியில ஆவியானவர் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட ஆண்டவரே முட்செடியிலே தரிசனமான தேவன் மோசேக்கு வெளிப்பட்ட அந்த அக்கினி சீனாய் மலை குறித்து இந்த நாள் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு இரவிலும் நீர் அநேகதான ஆண்டவரே ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி தரீங்க. ஆண்டவரே நாங்கள் எம்மாத்திரம் ஐயா, ஆண்டவரே நாங்கள் எம்மாத்திரம், இவைகள் எல்லாம் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிற கிருபை இரக்கத்துக்காக நன்றி அப்பா. சங்கீத தியானத்தை செய்த தகப்பனுடைய ஊழியத்தை ஆசீர்வதிங்க. கொடுத்த மனைவி பிள்ளைகளை குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. போகும் இடமெல்லாம் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். ஊழியத்தின் பாதையில இன்னும் வல்லமையாய் கர்த்தர் பயன்படுத்துவீராக. ஆண்டவரே சத்தியத்தை சத்தியமாய் சொல்லுகிற ஊழியக்காரராய் கர்த்தர் பயன்படுத்துங்க ஐயா. அவருடைய கைகளினால் அநேக அற்புத அடையாளங்களை செய்து தேவன் மகனோடு கூட இருக்கிறீங்க என்பதை வெளிப்படுத்துங்க ராஜா. தொடர்ந்து உங்க பிரசன்னத்துக்குள்ளே வழி நடத்துங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, ஆமென். பிள்ளைகள் ஒரு பாடலை பாடுவார்கள். ஆயத்தமா இருக்கீங்களா? சரி வாங்க, வந்து நில்லுங்க. ஆண்டவர் பெரிய கிருபை நமக்கு ரெண்டு மைக் கொடுத்துருக்காரு. அஹ் அப்படியே பிடிச்சிக்கலாம். வாங்க, சீக்கிரம் வாங்க, நேரம் இல்லை. ஏற்கனவே நேரம் நமக்கு தாழ்மையாயிடுச்சு, ரொம்ப நான் நேரம் போயிட்டு. ஆ, அது இங்கே வச்சிருங்கப்பா. இது ஒன்று, இது ஒரு, இது ஒருத்தர் வச்சுக்கோங்க. ஆதி பிதாக்கள் பாருங்க. பாப்பா ஏஞ்சல் பேக்ல வா. கிறிஸ்டா ஒன்று வச்சுக்கிட்டோம். பின்னாடி நீங்க ஒன்று வச்சுங்க, கிறிஸ்டா ஒன்று வச்சுக்கோங்க. கிட்ட வச்சுக்க கூடாது, மைக்கு ரொம்ப கிட்ட வைக்காதீங்க. ரெடியா? பீட்டர் நல்லா தள்ளி நில்லு. ஏஞ்சல் தள்ளு, இன்னும் கொஞ்சம் கிட்ட வா பீட்டர்.